பாடல் பதினொன்பது. சொன்ன கிரௌஞ்ச கிரியூ டுருவத் தொலைத்த வைவேல் மன்னக் கடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை யுற்று நின்னை உணர்ந்து உணர்ந்தெல்லாம் முருங்கிய நிர்க்குணம் பூண்டு என்னை மறந்திருந்தேன் இறந்தே விட்டது இவ்வுடம்பே. பதவுரை: பொன்னிறமான கிரௌஞ்ச மலையை நடுவே நுழைந்து செல்லும்படி தொலை செய்த கூர்மை பொருந்திய வேற்படையைத் தாங்கிய தலைவரே, கடம்ப மரத்தில் மலர்கின்ற நறுமலர் மாலையை சூடிக் கொண்டுள்ள திருமார்பு உடையவரே, மௌன நிலையை அடைந்து தேவரீரை உணர்ந்து மெய்யறிவால் அறிந்து அறிந்து ஏனைய பாச கரணங்களும் பசுக்கரணங்களும் அடங்கிய முக்குண ரகிதத்தை அடைந்து என்னை மறந்து ஜீவனாகிய என்னையும் மறந்து சிவோகம் பாவனையில் நிலைத்திருந்தேன். இந்த சரீர வாசனை முற்றிலும் அழிந்தே விட்டது. விரிவுரை: ஸ்வர்ண என்ற சொல் தமிழில் சொன்ன என மருவியது. சொன்ன என்பதற்கு கூறிய என்று பொருள் கொள்வாரும் உளர். அது சிறப்புடைத்தாகாது. நம் சுவாமிகள் பல இடங்களில் கிரௌஞ்ச மலையைப் பற்றி சொல்லும் பொழுது பொன்மயமான மலை என்று அருளிச் செய்துள்ளார். அவ்வாக்குகளால் மேற்கூறிய கருத்து நன்கு வலியுறுமாறு காண்க. கனகக் கிரியைப் பொரும் வேலா இது திருப்புகழ் வாக்கு. குருகு பெயர் பெற்ற கனவட சிகரி இது வகுப்பு. கனம் என்றால் பொன். பொன்னஞ் சிலம்பு புலம்பவரு மெங்கோன் இது அலங்காரம் வாக்கு. மாயைக்கு உறைவிடமாகி தாரகனுக்குத் துணை செய்த கிரௌஞ்ச மலையைப் பிளந்தெறிந்து அதனில் மயங்கிக் கிடந்த இலக்கத்தொன்பான் வீரர்களையும் பூதத் தலைவர்களையும் பெருமான் காப்பாற்றி அருளினார். முருகக் கடவுளுக்கு கடப்ப மலர் மிகவும் உகந்தது. அதனாலேயே பெருமானுக்குக் கடம்பன் என்ற திருநாமமும் வழங்குமாறு காண்க. பூக்குங் கடம்பா முருகா கதிர்வேலா இது நக்கீரர் வாக்கு. கடிமா மலர்க்குள் இன்ப முலவேறி கக்கு நண்பு தருமா கடப்பமைந்த தொடைமாலை கனமேரு ஒத்திடும்பன் இருமா புயத் தணிந்த கருணாகர பிரசண்ட கதிர்வேலா பரிமளம் மிஞ்சக் கடப்ப மாலையும் மணிவோனே. இது திருப்புகழ் வாக்கு. மோனம் என்பது ஞான வரம்பு என்ற ஞானக் கிழவியின் திருவாக்கின்படி ஞானத்திற்கு எல்லையாக இருப்பது மௌனம். பேசா அனுபூதி பிறந்தவர்க்கே பெருஞ்சுகம் கிடைக்கும். எல்லாவிதமான சாதனங்களும் முடிவில் மௌனத்தையே அடைவிக்கின்றன.
கண்மூடி மௌனியாகித் தனியே இருப்பதற்கெண்ணினேன் என்ற நம் தாயுமான அடிகளின் அனுபவ வாக்கை உண்ணுக. அருணகிரிநாதர்க்கு ஆறுமுகப் பெருமான் தாமே குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து மௌனோபதேசம் புரிந்தனர். அருணை நகர்மிசைக் கருணையொடு அருளிய மௌன வசனமும் இருபெரு சரணமும் மறவேனே. இது திருப்புகழ் வாக்கு. இந்த மௌன நிலை எளிதில் கிடைப்பதன்று. பல காலும் செய்த சிவ பூஜையினாலும் ஆலய வழிபாட்டாலும் சித்த சுத்தியாலுமே கிடைப்பதாம். அதனை ஆண்டவனிடம் யாசித்துப் பெறுவது எளிய வழியாம். அருணகிரிநாதரும் ஆறுமுக வள்ளலிடம் விண்ணப்பித்த திருவாக்கையும் உய்த்துணர்க. சலில லிபியன சனமுமலமலம் இனியுன் அடியரொடு ஒருவழி பட இரு தமர பரிபுரச் சரணமும் மவுனமும் அருள்வாயே. இது திருப்புகழ் வாக்கு. பரமபதியாகிய குமரக் கடவுளை மெய்யறிவினால் அறிதல். கந்தனை அறிந்தறி தறிவினில் சென்று செருங்குந் தடந்தெளிதர. இதுவும் திருப்புகழ் வாக்கு. கருவி கரணங்கள் கழன்று தனித்து நிற்கும் நிலை. எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இது கந்தர் அனுபூதி வாக்கு. உறைய விழ உணர்வ விழ உளம விழ உயிர விழ உளபடியை உணருமவர் அனுபூதி யானதுவும். இது வகுப்பு வாக்கு. சத்வ ரஜஸ் தமசம் என்ற முக்குணங்களும் நீங்கப் பெற்று இறைவனது அருட்குணங்களை அடைந்து நிற்கும் நிலை. நிற்குணமென்பதற்கு முக்குணம் அற்ற நிலை என்பது பொருள். அருட்குணங்களை அடைதல் வேண்டும். அரிவையர் கண் புருகு சங்கதம் தவிர முக்குண மாள. இதுவும் திருப்புகழ் வாக்கு. ஜீவ போதம் கழன்ற இடம். சிவோகம் பாவனையால் ஜீவன் தன்னை மறந்து சிவத்தை நினைந்து நிற்கும். யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இது கந்தர் அனுபூதி வாக்கு. உடம்பின் வாசனையற்ற நிலை. இந்த நிலை வரப்பெற்ற ஞானிகட்கு பிராரப்தம் அனுபவிக்கினும் அதனால் வரும் இன்ப துன்பம் தோன்றாது. அதன் வாசனையும் தொடராது. யான் வேறு என் உடல் வேறு ஜகத்தியாவும் வேறாக நிகழ்ச்சியாம் மனோதீத சிவஸ்வரூப மாயோகி என ஆழ்வாள். இது திருப்புகழ் வாக்கு.
கருத்துரை: கிரௌஞ்சத்தைப் பிளந்த வேலாயுதரே, கடப்ப மலர் மாலை மார்பரே, மௌனத்தையுற்று தேவரீரைப் பதியறிவால் அறிந்து கருவி கரணங்களை இழந்து நிர்க்குணமுற்று ஜீவ போதம் கெட்டு சிவபோதம் உற்றிருந்தேன். அப்பொழுது உடலின் வாசனை அறவே ஒழிந்தது.